ஏக இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அதிராம்பட்டினம் நகராட்சி கரையூர் தெரு. அவ்வளோதாங்க. இன்னைக்கு கரையூர் தெருவை ஒரு ரவுண்டப் கொடுக்குறோம்.
வார்டு
என்னுடைய பாசமிகு அண்ணன் தாங்க அதுக்கு உதவுறாரு, வடிவேல் அண்ணன்.
இருபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர்.
இருபத்தி ஆறாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினருங்க. இதாங்க மாரியம்மன் கோயில். கட்டுங்கண்ணா. இதாங்க எங்கள் ஊர் அதிராம்பட்டினம். அதிரை நிழல் அனைவருக்குமான இணைய துடிப்பாக இருக்க காரணம் மனிதநேயம், மத நல்லிணக்கம் கடைபிடிப்பதில் தாங்க. கரையூர் தெரு அதிரை நிழல் சொந்தங்கள் மற்றும் அயல் நாட்டு வாழ் சொந்தங்களுக்காக உங்களுடைய நினைவுகளை பகிரலாங்க. இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நேராக கடலுக்கு போங்க. அண்ணன் தான் அந்த வீடியோ எடுக்க முழு உதவியாக இருந்தார். அண்ணன் வந்து இருபத்தி ஆறாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். அண்ணன் பேர் வடிவேல் அண்ணன். அண்ணன் நல்லா இருக்கிறீங்களா அண்ணன்?
நல்லா இருக்கு, நல்லா
அதிரை நிழல் பார்த்துருக்கிறீங்களா அண்ணன்?
டெய்லி பார்க்குறேன்.
டெய்லியும் பார்க்குறீங்க. எப்படிண்ணே இருக்குது நம்ம தளம்?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரிண்ணே.
எந்த பாகுபாடும் இல்லாமல் மனித நேயத்தோட சமுதாய வளர்ச்சிக்கு நல்லா இருக்கு. எந்த குறையெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லுங்கண்ணே, கரையூர் தெருவோட அருமை பெருமை.
ஏழு எங்கள் தெருவு கரையூர் தெரு.
ஆ
கரையூர் தெருவில் ரெண்டு வார்டு எங்களுக்கு.
ஆ
ரெண்டு வார்டில் நான் ரெண்டு வார்டில் ஒரு வார்டு நான் ஒரு கவுன்சிலரு.
ஆ
ஆனால் எங்கள் கிராமம் மீனவ கிராமம்.
ம்
மீனவர்களாக கடல் எங்கள் தொன்று தொட்டு முப்பாட்டம் காலத்துலேருந்து மீனவ கிராமம் தான்.
ம்
கம்யூனிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அது எங்களுக்கு தேவர் கம்யூனிட்டி ஆகும்.
ம்
அதுலேருந்து நாங்கள் நீண்ட நாளாகவே இந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ
அந்த காலத்தில் கடல் மழை இயற்கை சீற்றங்கள் எல்லாம் அதிகம் எங்களுக்கு பாதிப்புகள் நிறைய ஏற்பட்டாலும் அது எங்களோட மட்டுமே நாங்கள் அதை நற்பணி செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் சரி.
அரசு எந்த அரசு வந்தாலும் எங்கள்கிட்ட உதவியை கேட்போம். அவங்களால முடிஞ்சதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இருந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்
அதான் எங்களுடைய வாழ்க்கையே.
ம்
அடுத்தபடியாக எம்ஜிஆர் படத்தை மட்டும்தான் ஞாபகம் வருது எங்களுக்கு.
<laughs>
தரமேல் பிறக்க வைத்தா எங்களுக்கு தண்ணீரில் குளிக்க வைத்தாங்கிறது தான் எங்களுடைய தலையெழுத்து.
ஆ.